எலிக்காய்ச்சல் என குறிப்பிடப்படும் லெப்டோஸ்பிரோசிஸ் நோயால் பாதிக்கப்படும் பெண்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதை இலங்கையின் சுகாதார அதிகாரிகள் கண்டறிந்துள்ளனர். தொற்று நோயியல் பிரிவின் ஆலோசகர் மருத்துவ கலாநிதி துசானி டபரேரா இது தொடர்பில் தகவல் பகிர்ந்துள்ளார்.
ඉතින් මේ අපේ ලංකාවේ අපි මීඋණ රෝගීන් සාමාන්‍යයෙන් පසුගිය වසරේ 9000කට වැඩි ප්‍රමාණයක් වාර්තා වුණා. මේ වසරේ මේ වෙනකොට දැනට රෝගීන් 5000ක් පමණ වාර්තා වෙලා තියෙනවා.
நெற்பயிர்ச்செய்கை, கால்நடை வளர்ப்பு மற்றும் சுரங்கம் தோண்டுதல் போன்ற அதிக ஆபத்துள்ள தொழில்களில் ஈடுபடும் ஆண்கள் மத்தியிலேயே இந்த நோயின் தாக்கம் முன்பு இருந்து வந்தது. எனினும் பல ஆண்டுகளாக லெப்டோஸ்பிரோசிஸ் நோயால் பாதிக்கப்படும் நிலை உருவாகி வருகிறது. அந்த வகையில் கடந்த ஆண்டு கிட்டத்தட்ட 9000 தொற்றாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளதுடன் இந்த ஆண்டில் இதுவரை 5000 தொற்றாளர்கள் பதிவாகியுள்ளனர். இந்த தொற்றுக்களில் பெரும்பாலானவை ரத்னபுரி, கேகாலை, காலி, களுத்துறை, மொனராகலை மற்றும் குருநாகல் போன்ற பிரதேசங்களில் கண்டறியப்பட்டுள்ளன. இந்நிலையில் கடுமையான மழையை தொடர்ந்து தொற்று நோய்களின் அபாயம் அதிகரித்து வருகிறது. இந்த நோய் தசைவலி, மஞ்சள் காமாலை, இருமல், மூச்சு திணறல் போன்ற அறிகுறிகளுடன் வெளிப்படுகிறது. இறுதியாக கடுமையான சந்தர்ப்பங்களில் சிறுநீரகம், இதயம் அல்லது சுவாச செயலிழப்புக்கு இந்த நோய் வழிவகுக்கும் என்று தொற்று நோயியல் பிரிவின் ஆலோசகர் மருத்துவ கலாநிதி துசானி டபரேரா தெரிவித்துள்ளார்.